நயன்தாராவோட குறி ரெஜினா தான். சூப்பர் ஸ்டார் பட்டத்தை தூக்கி எறிஞ்சாங்களே, அதுக்கு காரணம் விடாமுயற்சி தான் போல. mukkuththiamman two படத்தை பத்தி பல்வேறு வதந்திகள் சுத்திக்கிட்டு வருது. ஆனா திட்டமிட்ட மாதிரியே படப்பிடிப்பு நல்லபடியா நடந்துகிட்டு இருக்கு. sunthar c ஒன்னும் நான்சென்ஸ் கிடையாது. நயன்தாராவும் நல்ல நடிகை, அவங்க எல்லாத்துக்குமே தகுதியானவங்க அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. அவங்க முன்னாடி நடிச்சிருந்த அதே கதாபாத்திரத்துல மறுபடியும் நடிக்கிறது சந்தோஷம். இந்த வதந்திகள் எல்லாம் திருஷ்டி எடுத்தது மாதிரி தான் அப்படின்னு குஷ்பு சொல்லியிருந்தாங்க. இத பத்தி மூத்த பத்திரிகையாளர் செய்யாறு பாலு தன்னோட கருத்தை சொல்லியிருக்காரு. mukkuththiamman two பட விவகாரம் இன்னுமே ஓயல. முதல் நாள் ஷூட்டிங்ல உதவி இயக்குனர் நயன்தாரா திட்டினதாவும், இதை கேள்விப்பட்ட sunthar c என்னோட உதவியாளரை எப்படி திட்டலாம் அப்படின்னு கேட்டு கோவிச்சுக்கிட்டதாவும், இதனால ஷூட்டிங் ஆரம்பத்திலேயே நின்னுட்டதாவும் செய்திகள் பறந்துச்சு. உடனே குஷ்பு அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, பூஜையிலிருந்து இப்ப வரைக்கும் வெளியாகக்கூடிய வதந்திகளுக்கு காரணம் கண் திருஷ்டி தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி கண் திருஷ்டி பட்டிருந்தா உலகத்துல இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் எல்லாமே ராஜமௌலி படங்கள் மேலதான் விழணும். கண் திருஷ்டி அப்படின்னு குஷ்பு சொல்லியிருக்கிறது இப்போ பேசு பொருளா மாறி இருக்கு. அன்னைக்கு இருந்த காலத்துல அம்மன் படங்கள்ல நடிக்கக்கூடிய கே ஆர் விஜயா இந்த மாதிரியான நடிகைகள் மூணு வேளை விரதம் இருக்கிறாங்க, மண் சோறு சாப்பிட்டிருக்காங்க, தரையில பாய் போட்டு படுக்கிறாங்க, அசைவ உணவை தவிர்க்கிறாங்க அப்படின்னு எல்லாம் அன்னைக்கு சினிமா பத்திரிகைகள்ல செய்திகள் வெளியாகும். இன்னும் சொல்ல போனா அம்மன் வேஷத்துல நடிக்கிறவங்க மாத விளக்கு சமயத்துல ஷூட்டிங்ல கலந்துக்க மாட்டாங்க அப்படின்னு கூட செய்திகள் வெளியாகும். இதெல்லாம் உண்மையா கூட இருக்கலாம். ஆனா mukkuththiamman two படத்துக்கு கண் திருஷ்டியோ சாமி குத்தமோ எதுவுமே கிடையாது. நீ பெரியவளா நான் பெரியவளா அப்படின்னு ஆரம்பிச்ச ஈகோ அப்படிங்கிற விஷயம்தான் இன்னைக்கு வரைக்கும் வெடிச்சு வளர்ந்து வந்திருக்கு. அந்த பூஜை விழாவுல மீனாவை நயன்தாரா அவாய்ட் பண்ணதா சொன்னாங்க. உடனே ஆட்டு மூலக்காரர்கள் அப்படிங்கிற ரீதியில மீனாவும் ஒரு பதிவை போட்டிருந்தாங்க. ஒரு ஆடு எந்த பக்கம் போகுதோ அந்த பக்கம் மத்த ஆடுகளும் போகும், நுனிப்புள்ள மட்டுமே மேயும், இதத்தான் ஆட்டு மூலக்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா மீனா யார சிங்கம் அப்படின்னு சொன்னாங்க, யார ஆடு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு தெரியல. இருந்தாலும் கூட மீனா மேல நயன்தாரா காட்டினது கோபம் இல்ல, ரெஜினா மேலதான் நயன்தாரா கோபம் காட்டினாங்க அப்படின்னு விவரம் அறிஞ்சவங்க சொல்றாங்க. இதுக்கு காரணம் சமீபத்துல வெளியாகி இருந்த விடாமுயற்சி படம். அந்த படத்துல அஜித்துக்கு இணையா த்ரிஷாவை விட அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருந்தது ரெஜினாவுக்கு தான். இந்த விமர்சனம் தான் நயன்தாராவால தாங்கிக்கவே முடியல. அதனாலதான் எப்படி என்ன செல்ஃபி எடுக்கலாம் அப்படின்னு நயன்தாரா ரெஜினா கிட்ட கோபப்பட்டதா கூட செய்திகள் வெளியாச்சு. என்னதான் லேடி சூப்பர் ஸ்டார் பட்டம் தனக்கு வேணாம் அப்படின்னு நயன்தாரா சொல்லியிருந்தாலும் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற குணம் நயன்தாரா கிட்ட இருக்குது. அந்த குணத்தோட வெளிப்பாடு தான் இப்படி விஸ்வரூபம் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட பூஜை தினத்துல இருந்தே அளவுக்கு அதிகமான சர்ச்சைகளை சந்திச்சுட்டு வரக்கூடிய mukkuththiamman two எந்த அளவுக்கு மக்கள் மனங்களை கவருது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.